வாங்க, இட்லிக்கு அரிசி ஊற வச்சு நம்ம போய் அரிசி மாவை போய் அரைச்சின்னு வந்துடலாங்க. இப்போ யாரும் நம்ம வீட்டில் மாவு அரைக்கிறது இல்லைங்க. வீட்டில் வந்து அரைக்கிறதுக்கு டைம் ஆகும் சொல்லிட்டு வெளியே வந்து 10 ரூபா கொடுத்தா அரைச்சி கொடுத்துருவாங்கல்லங்க. அங்கே தான் போய் நான் அரைக்கிறதுக்கு எடுத்துன்னு போகிறேங்க. கொஞ்சம் 8 மணி 7:30 மணி ஆயிடுச்சுங்க. சரி, நான் போய் ஸ்கூட்டரில் போய் மாவு அரைச்சின்னு வரேன்னு சொல்லிட்டு அரிசிலாம் நல்லா 3 வாட்டி நல்லா கழுவிட்டு போய் அரைச்சின்னு வரேங்க. அரைச்சின்னு வந்த மாவில் ரேஷன் அரிசி தாங்க. எப்படி நான் இட்லி செய்கிறேன், சட்னி அரைக்கிறேன் சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக வரும் பாருங்கள். லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து 2 காபடி ரேஷன் அரிசி, 3/4 காபடி பச்சை அரிசி, வெந்தயம், உப்பு, ஒரு 1/4 காபடி உளுந்துங்க, உளுத்தம்பருப்புங்க, எல்லாத்தையும் போட்டு தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2-3 வாட்டி நல்லா கழுவி எடுத்துப்பேங்க. ஏன்னா ஏன் உப்பு போடுறேன்னா ரேஷன் அரிசி வந்து கொஞ்சம் வாசனையாக இருக்குங்க. அந்த ஒரு ஒருத்தருக்கு அந்த வாசனை பிடிக்காது இல்லைங்க. அதனால் வந்து ரேஷன் அரிசி உடம்பு ரொம்ப நல்லதுங்க. அதனால் உப்பு போட்டு கைவிட்டிங்கன்னா அந்த வாசனையே இருக்காதுங்க, அந்த ஸ்மெல்லே இருக்காது. நல்லா வீட்டு அரிசி மாதிரியே இருக்குங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு 2-3 வாட்டி நல்லா அலசி மாட்டுக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுப்பேங்க ஒரு பக்கெட்டில். இந்த தண்ணி வந்து மாடு நல்லா குடிக்குங்க. ஏன்னா கொய கொயன்னு இருக்கும் அந்த அரிசி கவர தண்ணி, பருப்புலாம் இருக்குது இல்லைங்க, உளுந்து, வெந்தயம், அரிசி தண்ணி நல்லா உடம்புக்கும் மாடு நல்லா குடிக்குங்க. நான் வந்து பச்சை தண்ணி ஃபஸ்ட்டு ஒரு 2-3 வாட்டி கழுவிடுறேன் பாருங்க. அதுக்கு முன்னாடி வந்து கேஸில் வந்து ஒரு குண்டான் தண்ணி காய வச்சுக்கிறேங்க. ஏன் நான் சுடு தண்ணி காய வைக்கிறேன்னா, ரேஷன் அரிசி வந்து சுடு தண்ணியில் நல்லா சுடு தண்ணியில் போட்டு அலசினாலும் இட்லி வெள்ளையாக வருங்க. காய வச்சு ஊற்றி வச்சாலும் நல்லா வந்து சட்டுன்னு ஊறிடுங்க. நான் வந்து இந்த அரிசி வந்து 5:30 மணி தாங்க ஊற வச்சேன். கரெக்டாக 7:30 மணிக்குள்ளே போய் மாவு அரைச்சின்னு வந்துட்டேங்க. 2 மணி நேரம் 1.5 மணி நேரத்துல அரிசி ஊறிடுங்க. அது இந்தமாரி ஐடியா பண்ணி நீங்கள் ஊற வைங்க. சட்டுன்னு ஊறி லேட்டாக ஆனால் கூட ஊற வச்சு அரைச்சிக்கலாங்க. இட்லி நல்லா சாஃப்டாக வருங்க. இந்த பாருங்கள், நான் போய் மாவுலாம் அரைச்சின்னு வந்துட்டு காமிக்கிறேன் பாருங்க, வெள்ளையாக இருக்குது பாருங்கள். மறுநாள் இட்லி செய்யலாம் வாங்க.
ஹாய், இப்போ வாங்க இட்லி செய்யலாங்க. நான் வந்து இட்லி மாவு எப்படி அரைக்கிறது சொல்லிட்டு வீடியோ எடுத்துருக்கேங்க. ஃபுல் வீடியோ அரிசி ஊற வச்சு எப்படி கழுவி எப்படி அரைச்சின்னு வர சொல்லிட்டுங்க. அந்த வீடியோ வந்து இட்லி செஞ்சுட்டு பிறகு லாஸ்ட்டாக சேர்த்து வீடியோ ஜாயின் பண்ணுறேங்க, பாருங்கள். ரேஷன் அரிசியில் எப்படி நல்லா டேஸ்ட்டான இட்லி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. கொடுத்து வாங்குவோம். இல்லை ரேஷன் அரிசி எங்களுக்கு நல்லா இருக்குங்க. இந்த பாருங்கள், இட்லி மாவு நல்லா புளிச்சிச்சு பாருங்கள். இந்த பாருங்கள், இப்போ நம்ம எவ்வளோ தேவையான மாவு எடுத்து திட்டமாக எடுத்து கரைச்சிக்கலாங்க. மீதி மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேங்க. மாவு நிறைய இருந்தால் புளிக்கிறதுக்கு முன்னாடியே மாவு வச்சிருந்தேங்க ஃப்ரிட்ஜில். நான் வந்து திட்டமாக தான் அரிசி ஊற வச்சேன். அதனால் நான் வந்து புளிக்க வச்சிட்ட பிறகு எடுத்து வைக்க போகிறேங்க. ஒரு ஈடுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாவு மட்டும் எடுத்துக்கலாங்க திட்டமாக.
இவ்வளோ மாவு போதுங்க. மீதி மாவு எடுத்து நான் ஃப்ரிட்ஜிலே வச்சிடுறேங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இவ்வளோ மாவு எடுத்துருக்குங்க. மாவு கரைக்கிறதுக்கு வந்து சோடா மாவு லைட்டாக போட்டுக்கோங்க, ரொம்ப போடாதீங்க, வயிற்று வலிக்கும்.
ஆமா, உங்க ரெண்டு பேருக்கு மாசம் எவ்வளவு சம்பளம்?
ஆனால் சோடா மாவு இல்லாத கூட செய்கிறாங்க.
அடுத்த மாசம் இருந்து உங்களுக்கு 1 ரூபா கூட தான்.
சாஃப்ட்னஸ்க்கோசம் நம்ம லைட்டாக போடுறோங்க. நான் பாருங்க ஒரு சிட்டிக்கு போடுற பாருங்க, ஒரே சிட்டிக்கு தான் பாருங்கள். அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. சால்ட்டு திட்டமாக திட்டமாக போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி மாவு நல்லா கரைச்சிக்குங்க. கரைச்சிக்குங்க. இது பாருங்கள், மாவு இதை நான் அடுப்பத்தை வச்சிடுறேங்க. இட்லி குண்டால ஒரு 1.25 சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுட்டேங்க. நல்லா கொதிக்கிட்டோம்.
நீட்டு கழிச்சு.
நீட்டு கரைக்கணுங்க. இப்போ மாவு லைட் ரொம்ப தண்ணி வேணாம், திட்டமாக நல்லா இப்படி கரைங்க. நல்லா சாஃப்டாக வருங்க இட்லி. நம்ம எப்படி நம்ம ரொம்ப நேரம் அடித்து இட்லி செஞ்சோம்னா நல்லா பொசு பொசுன்னு இட்லி வருங்க. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றிட்டா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுனால இட்லி வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் திட்டமாக ஊற்றி அடிங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இது பாருங்க, அவ்வளோதாங்க. மாவு கரைச்சிட்டேன். மாவு கரைச்சிட்டேன்னா இப்போ நல்லா சூடு ஏட்டுங்க. தண்ணி வந்து கொச்சி பிறகு தாங்க இட்லி தட்டு எடுத்து வைக்கணும். அப்போ தாங்க இட்லி நல்லா தண்டு மாதிரி வேகும். நான் போயிட்டு அதுக்கு முன்னாடியே போயிட்டு இட்லி துணி 3 கட் பண்ணி வந்துட்டேங்க. இட்லி துணி வந்து நான் இப்போ கொஞ்ச நாளாக இட்லி துணி இல்லாத எண்ணெய் தடவி இட்லி செஞ்சேங்க ஒரு 3 டைமு. ஆனால் எங்களுக்கு வந்து எண்ணெய் தடவி இட்லி செஞ்சால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்காது. மேக்ஸிமம் எனக்கு வந்து இட்லி துணியில் போடுற இட்லி தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதுதான் வந்து எனக்கு இதுதான் ஆரோக்கியமாக செய்கிற உணவுன்னா இட்லி துணியில் தாங்க செய்யணும். ஆயில் போட்டு செய்யக்கூடாதுங்க. இட்லி துணி வந்து அப்பப்போ காக்கா தூக்கின்னு போயிடும், இல்லை எங்கன்னா மிஸ் ஆகிடும். அதனால தாங்க இப்போ இன்னொரு கட் பண்ணி வந்துக்கிறேங்க. ரேஷனில் கொடுப்பாங்களாங்க சோமம், அது நல்லா வரும் பாருங்க இட்லி. இதுக்குன்னு தனியாக காசு கொடுத்து வாங்காதீங்க. வீட்டில் என்ன சோமம் இருக்கலாங்க, அந்த சோமத்தில் போட்டுக்கலாங்க.
வேஷ்டி சொல்லு.
வேஷ்டி, வேஷ்டிங்க. சோமம் தானே சொல்லுவாங்க, அதான் சொன்னேங்க. வேஷ்டிங்க, இது பேர் வேஷ்டியாங்க. வேஷ்டின்னு சொல்லலாம், சோமன்னு சொல்லலாம்.
ஆ.
ஏங்க கிராமத்துங்களை சொல்கிற மாதிரி நான் சொல்கிறேன். நான் சிட்டியில் இருக்கிறேன், கிராமத்தில் இருக்கிறேன், அதனால் கிராமத்து லாங்குவேஜே பேசுகிறேன். நீங்கள் சிட்டிக்கெல்லாம் போய் வரீங்க வேலைக்கு, அதனால் உங்களுக்கு தெரியுது. நீங்களாம் சிட்டி பாய், நாங்களாம் வில்லேஜ் கேர்ள், அப்படி தாங்க பேசுவோம். என்ன பண்ணுறது, எங்களுக்கு சரியாக பேச்சு வரல, நானே ஒத்துக்கிறேன்.
திட்ட வருங்க, பேச்சு வராது. ஆனால் திட்டத்துக்கு மட்டும் நல்லா வாய் வரும்.
திட்டத்தான் பேச்சு செம்மையாக வருங்க. நேற்றுக்கு சண்டை வர சொல்ல வந்து பாருங்க, அப்போ வரும் பாரு, அப்போ தெளிவாக வரும் பேச்சு. அந்த அளவுக்கு இவங்க கோவப்படுத்தி விட்டுருவாங்க. சாது மிரண்டா காடு கொள்ளாது. சாதுவாக இருக்கிறவங்க இருப்பேன், ஆனால் கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ அவ்வளோதான். எதனா ஒன்று கோவப்படுத்தி விட்டுறாங்க, நம்ம வீணுன்னே கோவப்படுறோம். இது பாருங்க, இட்லி துணி எடுத்து வச்சிட்டேன்னா இப்போ நல்லா ஒரு பக்கம் ஒலை கொதிக்கிட்டுங்க. எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வெங்காயம் தக்காளி மட்டும் அஞ்சு கூட சொன்னேன். தக்காளி சட்னி தாங்க அரைக்க போகிறேன். இப்போ வாங்க இட்லி கொதி
இந்த கொசு தலை தாங்க.
இன்னும் கொஞ்சம். யார் இடம் சொல்கிற கொசுன்னு சொல்லு, என்ன வேணா சொல்லு. அடுப்பத்து வச்சுக்கிறேன் ஒரு பக்கம். இப்போ வாங்க நல்லா ஒலை கொதிக்குதுங்க. இப்போ நம்ம இட்லி ஊற்றி வைக்கலாங்க. இது பாருங்கள், ஆவி பொங்கு வெளியே வந்து பாருங்கள். இந்த டைமில் இட்லி வச்சாதான் நல்லா சூப்பராக வேவுங்க. பத்தே நிமிஷத்தில் இட்லி வந்துடுங்க. ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லைங்க. டைம் வச்சு இப்போ இட்லி செய்ய புதுசாக கற்றுக்குறோங்க, 10 நிமிஷம் தாங்க. இது பாருங்கள், ஒரு தட்டை எடுத்து வைக்கலாங்க. இட்லி துணி கொஞ்சம் நான் பெருசாக கட் பண்ணிட்டுக்கிறேங்க லைட்டாக. அடுத்த வாட்டி வந்து கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணிக்கிறேங்க சின்ன சின்னதாக. நான் மாவு வந்து திட்டமாக தாங்க கரைச்சேன், ஒரு ஈடுக்கு மட்டும். ரொம்ப செஞ்சால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, வேஸ்ட்டாக ஆக்கிடுறாங்க. அதனால் இந்த குட்டி குட்டி இட்லி தான் வருங்க. இந்த வாட்டி இந்த தட்டில் இருக்கிற மாவு திட்டமாக ஊற்றிடுறாங்க. ஏன்னா மதியானத்துக்கு வந்து சாப்பாடு செய்யணுங்க. சண்டே ஸ்பெஷல் காலையில் இட்லி, மதியம் தான் சாப்பாடு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டுங்க. வந்தாங்க. இந்த இருக்கிற மாவு தண்ணி வந்து மாட்டுக்கு தண்ணி கரைச்சி ஊற்றிடலாங்க.
10 நிமிஷம் வேகட்டும். இப்போ வாங்க, இப்போ நம்ம வந்து எப்படி தக்காளி சட்னி வைக்கலாம் பார்க்கலாமா? அது வந்து வெங்காயம், வரமிளகா ஒரு 4, பூண்டு ஒரு 3 பெல்லுங்க. அதுக்கப்புறம் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம். எல்லாத்தையும் போட்டு வதக்கிடலாம் வாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் வந்து லைட்டாக போதுங்க, ரொம்ப வேணாங்க. வதக்கிறதுக்கு வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு மட்டும் தானே ஊற்ற போகிறோம். அதுக்கப்புறம் தாளிப்பு கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. வாங்க, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் எல்லாம் போட்டுக்கலாங்க, பூண்டு மிளகாலாம். நல்லா வதக்கலாங்க. ரொம்ப பொன் நேரமெல்லாம் வர தேவையில்லைங்க, திட்டமாக வதங்கினா போதுங்க. நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி இன்னொரு வாட்டி கொதிக்க வைக்க போகிறலாங்க. அதனால் இது பாருங்கள், வெங்காயம் லைட்டாக சவந்துச்சு பாருங்கள். இப்போ தக்காளி கொட்டி 2 வதக்கு வதக்கலாங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனா போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் காத்தாடி வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சின்னு வந்துடலாங்க. இஞ்சி இருந்தால் இஞ்சி போட்டுங்க, எங்கள் வீட்டில் இஞ்சி இல்லைங்க. லைட்டாக உப்பு, இந்த சட்னிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு ஆட் பண்ணுங்கள் தக்காளி சட்னிக்கு. இதில் கருவேப்பிலை எல்லாம் உருவி போட்டு அரைச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கருவேப்பிலை போட்டு வதக்குங்க. மிக்சியில் போட்டு அரைக்க சொல்ல நல்லா வாசனையாக இருக்குங்க. வாங்க, இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இது பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு செவந்துட்டு பிறகு கொஞ்சம் லைட்டாக காத்தாடி வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. நான் போயிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேங்க. வாங்க, இப்போ இட்லி வந்துச்சுங்க. இட்லி எடுத்துடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் எப்படி ஆவி பறக்கிற இட்லி சூப்பராக வந்துக்குது பாருங்கள். லைட்டாக தண்ணி தெளித்து இது பாருங்கள். இந்த இட்லி துணி கையில் பற்றிக்காதுங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் தடவி செஞ்சோம்னா இட்லி வந்து அப்பவே எடுக்க முடியாதுங்க. இப்போ நம்ம தண்ணி தொடுக்கிறதுனால இது பாருங்க, இட்லி பாருங்க, இது பாருங்க, கையில் இப்படி எடுத்து பாருங்க, அப்படியே பாருங்க, பேசனில் கொட்டினீங்கன்னா அப்படியே அழுக்காக வந்துடுங்க இட்லி. இதுவே நம்ம வந்து எண்ணெய் தடவி இருந்தால் இவ்வளோ சட்டுன்னு இட்லி எடுத்து சாப்பிட முடியாது. அந்த சூடெல்லாம் ஆறணும்.
பாருங்க, சுட சுட ஆவி பறக்கிற இட்லி ரெடி. இப்போ சட்னி அரைச்சிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். இப்போ வந்து சட்னி அரைச்சின்னு வந்துடுறாங்க. வாங்க மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சின்னு வந்துடலாங்க. பாருங்க, அரைச்சின்னு வந்துட்டு பாருங்க. இந்த அளவுக்கு அரைச்சிட்டா போதுங்க. இப்போ வாங்க நம்ம சட்னி எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. மறுபடியும் அந்த கடாயை எடுத்து வச்சுக்கிறாங்க. விதக்கின கடாயே வச்சுக்கலாங்க. நல்லா கடாயை சூடு எடுத்த பிறகு லைட்டாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் கூட திட்டமாக போதுங்க. அதுக்கப்புறம் திட்டமாக கடுகு ஆட் பண்ணுங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலைங்க. அதுக்கப்புறம் அரைச்சி சட்னி அதில் மிக்ஸ் பண்ணலாங்க. நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கிறேங்க. இருங்க, இந்த பாருங்க, தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி அலசி எடுத்துக்கிறேன் பாருங்க. நம்ம சட்னி எந்த அளவு சாப்பிட்றோமோ திட்டமாக அந்த அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. நான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கிறேங்க. பாருங்கள், 2 வெங்காயம் 2 தக்காளி தாங்க. எவ்வளோ சட்னி வந்தது பாருங்கள். ஒரு ஈடு திட்டமாக இருக்குங்க. ஏன்னா இப்போ வெங்காயம் வந்து 100 ரூபாய் 80 ரூபாய் ஆகி போச்சுங்க ஒரு கிலோவை. நம்ம வந்து அதனால் திட்டமாக வச்சு ஒரு வேளைக்கு மட்டும் வச்சு சாப்பிட்றதுக்குங்க. ஒரே கொதி வந்த பிறகு இறக்கிடலாங்க சட்னி. வாங்க, இந்த பாருங்கள், தக்காளி சட்னி நல்லா கொதிக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, ஒரு கொதி வந்தால் போதுங்க. இந்த தக்காளி சட்னி வந்து கொதிக்க வச்சு செய்வோங்க. இன்னொரு தக்காளி சட்னி வந்து கொதிக்க வைக்க தேவையில்லைங்க. அது மாதிரி இன்னொரு டைமில் வச்சு காமிக்கிறேங்க. கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் போட்டு செய்வேங்க. இப்போ வாங்க நம்ம இட்லி சாப்பிட்லாம் சுட சுட. இப்போ வாங்க இட்லி போட்டு சாப்பிட்லாங்க. இட்லி சூடாக தான் இருக்குதுங்க. ஆவி பறக்கிற இட்லிங்க. கொஞ்சம் சமையல் ரூம் கொஞ்சம் சின்னதாக இருக்குங்க, அதனால் இடம் பத்தத்தில். இந்த பாருங்க, இட்லி ஒரு சாஃப்டாக வந்தது பாருங்க. ரேசன் அரிசி தாங்க. சூடாக இருக்குதுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. இட்லி நல்லா பஞ்சு போல் பாருங்க வந்துக்குதுங்க. இது பாருங்க, அமுங்குனா அமுங்கணும், நல்லா வந்துக்குதுங்க. அவ்வளோதாங்க. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.